நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லயும் எல்லா இடங்கள்லயும் காவல் தெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். இப்ப இந்த காவல் தெய்வம் வழிபாட்டை வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய பண்ணாங்க. அப்போல்லாம் வந்து இவ்வளவு கோவில்கள் இருந்ததாலுமே கூட டிராவல் பண்ணி போறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலைங்கிறதுனால அவங்கவுங்க கிராமங்கள்ல உள்ள ஆஹ் கிராம தேவதைகள், எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் இவங்களெல்லாம் வழிபடுவாங்க. அப்ப அந்த முறையில நம்மளோட பாரம்பரிய முறையில நம்ம வழிபாடுகளை பண்ணும் பொழுது ஈஸியா ரெமெடி கிடைக்குது. இது நான் இதெல்லாமே இப்ப நான் வந்து நம்மளோட சேனல்ல நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நான் பல பேருக்கு சொல்லி ரிசல்ட் எடுத்துட்டு தான் நம்ம வந்து சொல்றோம். அப்ப வந்து எல்லாரும் இது நம்பிக்கையோட இதெல்லாம் என்ன சின்ன விஷயமா இருக்குன்னு யோசிக்காதீங்க. அதாவது ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமியில நீங்க வந்து ஆண் தெய்வங்களுக்கு கருப்பு திராட்சை உங்களை உங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோ வாங்கலாம், பத்து கிலோ வாங்கலாம், உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி ஆண் தெய்வம் அமாவாசைக்கு ஆண் தெய்வத்துக்கு, உங்களோட எல்லை தெய்வத்துக்கு, உங்களோட காவல் தெய்வத்துக்கு, உங்க ஊர்ல உள்ள முனீஸ்வரன், கருப்பசாமி, காளியம்மன், இந்த மாதிரி எந்த தெய்வங்க, நிறைய இடங்கள்ல வந்து பிடாரி அம்மன், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் இருக்கும். ஐயனாரப்பன், இந்த மாதிரி தெய்வங்களுக்கு இதெல்லாமே காவல் தெய்வத்துலதான் வரும். முனீஸ்வரன், பால் முனீஸ்வரன், இங்க சென்னையில பாத்தீங்கன்னா பாடிகார்டு முனீஸ்வரன், இந்த மாதிரி எல்லை தெய்வங்களுக்கு நீங்க வந்து அமாவாசையில கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சை உங்களோட உங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோ வைக்கலாம், பத்து கிலோ வைக்கலாம், பதினஞ்சு, உங்களுக்கு எவ்வளவு வேணும் நீங்க வைக்கணும் முடியும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளவு பேருக்கு உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கோ அவ்வளவு பேருக்கு வச்சு அந்த பழ அந்த பழத்தை வந்து நைவேத்தியம் பண்ணி அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துடணும். ஒவ்வொரு பாக்கெட் பாக்கெட்டா கொடுத்துருங்க. ஒரு பத்து பேருக்கோ ஐம்பது பேருக்கோ நீங்க அதை பாக்குறவங்களுக்குலாம் கொடுங்க. அதுவும் குறிப்பா அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத ஒரு வாய்ப்பு உருவாக்கிங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது போலவே பெண் தெய்வமா இருக்கு, ஒரு பிடாரி அம்மன் கோவில் இருக்கும், காளியம்மன் கோவில் இருக்கும், எல்லையில எல்லை தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு நீங்க வந்து பௌர்ணமியில பச்சை திராட்சை இது போலவே ஒரு கிலோ உங்களுக்கு என்ன சக்திக்கு தேவையோ அது போல வச்சு மற்றவங்களுக்கு நைவேத்தியம், அதாவது படையலுக்கு வச்சு அதை வந்து மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணிடணும், மற்றவங்களுக்கு கொடுத்துடணும். அடுத்த வேலை உணவு இல்லாதவங்களுக்கு, இல்ல உங்க அந்த கோயில்கிட்ட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இதை வந்து கொடுக்கறத வழக்கமா வச்சுங்க. இதை ஒரு மூன்று மாதங்களுக்கு செஞ்சு பாருங்க, அப்ப தெரியும் இதோட ரிசல்ட் என்ன அப்படின்ட்டு. அதனால இது போல காவல் தெய்வங்களுக்கு இந்த கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல், மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். எண்ணிய காரங் காரியங்கள் ஈடேறும். நன்றி, நற்பவி.